பசங்களா, டேய் என்னடா வந்து அடிக்கிறீங்க?
ஏய் கங்கை வேணியா?
ஆமா பேஞ்சிட்டா.
உடனே மழை பெய்யுதா?
எப்படா வேணா கங்கையா?
ஆ வர்ணிச்சான்.
எப்படி வண்ண வர்ணிச்சா?
ஆமா
இப்ப வர்ணிய கங்கை வரால பாப்போம்.
எப்படி வந்துச்சு?
பாக்குறியா?
பாரு, வந்துட்டான்னா தப்பிச்ச.
கண்டிப்பா வருவா. உனக்கு சாணம் நல்ல
ஓ
தங்காயே தாயே
சரணமுள்ள அம்மா சரணம் சங்கரியே வாரம்மா.
ஓ ஏமாகரா கருமா பேய்மா டேய் பேய்மா மா பேய்மா
அவ பேய போறது இல்ல, அடிக்கிற அடி இப்ப நீ தான் பேய போற.
ஏன்டா டே இந்த கங்கம்மா பேரா பேரான்னு சொன்னிய?
ஓ பேய்மா
பேய் பாட்டு என்ன ஏன்டா சாவடிக்கிற? பாய் கையை தூக்காத்துறா.
பேய்மா அந்த கங்கம்மா பேய கூட மாட்டான்.
பேய் மாட்டி செட்டு ஃபேக்டரி ஓபன் பண்றான்.
ஏன்டா டே இந்த கங்கம்மா பெய்ய சொன்னிய? ஒரு 11:30 12 மணிக்கு பேய சொல்லக்கூடாதா?
ஏன்
ஏன் மொத்தத்தை வாங்கி
அம்பாவத்தை வாங்கி நேரம் வீட்டுல 10 தூங்கிடலாம்.
என்ன நல்ல எண்ணம்டா? என்ன நல்ல எண்ணம் உனக்கு? அதுதான் ரோஜா கம்பெனி தேடி வைக்கிறாங்களா?
என்ன எல்லாருக்கும் வணக்கம். ஏன்னா இந்த ஊரில் பம்பக்காரனா எங்களை தான் சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் அப்பா தாத்தா காலத்துலேருந்து பம்பக்காராக வாழ்ந்துட்டு வரோம். எங்கள் அப்பா பேர் பம்பக்கார பரமசிவம், என் பேர் பம்பக்கார பார்த்திபன். ஏன்னா இந்த சுத்துப்பட்டு கிராமத்தில் எல்லா ஊர்லேயுமே பம்பை நான் எங்கள் எல்லாருமே நாங்கள் தான் வருவோம். அதனால் ஏன்னா ஒரு 10 ஏக்கரா நிலம் இருக்குது எனக்கு, ஒரு 10 ஏக்கரா இருக்குது. அதில் 5 ஏக்கரா வந்து மல்லாட்டை போட்டு வச்சுக்கிறேன், 5 ஏக்கரா வந்து வெறநெல் விட்டுக்கிறேன். சேடை ஓட்டலான்னு பார்க்குறேன், மழை தண்ணி இல்லை. மல்லாட்டை புடங்கலான்னு பார்க்குறேன், மழை தண்ணி இல்லை. என்ன பண்ணுறது? அதனால் அந்த கங்கை அம்மனை இப்போ வர்ணிக்க போகிறேன். அதனால் ஒரு இறப்பு மழை பெஞ்சா காற்று மட்டும்தான் அடிச்சுக்குது. எப்படி ஒரு இறப்பு மழை வரும்னு தான் பார்த்தேன் ஆரம்பத்தில். வந்துச்சா நம்ம ஆட்டு 3 மணிலாம் துட்டு வாங்கி வீட்டுக்கு போகலான்னு பார்த்தேன். ஒன்று காற்று உசு உசுன்னு அடிச்சுக்குது, மழை தண்ணி இல்லை. ஏன்னா பாரு மல்லாட்டு வேற பிடுங்கணும், என்ன பண்ண போகிறேன்னு தெரில. அதனால் அந்த கங்கை அம்மனை வர்ணிக்க போகிறேன். அதனால் இப்போ ஒரு இறப்பு மழை பெஞ்சா போதும், நாளைக்கே பிடிங்கலான்னுக்கிறேன். கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அப்ப நம்பரேஷ்
பாட்டு பாடுவோம்.
ஓமரகரா அரகரா நமச்சிவாயம், ஓலிங்கா நமச்சிவாயம், சிற்றம்பலநாதா சிவன் குருவே நமச்சிவாயம், பற்றும் பலநாதா பரம குருவே நமச்சிவாயம், ஆண்முடி வன்முடி 61 ஆறுமுடி கொடிமுடி கண்மணிந்த என் ஆதிலிங்கனே நமச்சிவாயம்.
நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம். அணிந்த
அம்மா சீரதா, அம்மா சீரதா பிரம்மனாவில் சிறந்து வாழ்வது போற்றி.
ஆமா போற்றி
அம்மா பாரத புராணமெல்லாம் என் படித்த மாதாவே போற்றி போற்றியே.
போற்றி போற்றி.
அல்லல் போல் வன்வீனை அன்ன வைத்து பிறந்த தொல்லை போல் போகா துயரம் போல் நல்ல மாமலை வீத்திருக்கும் என் செல்வ கணபதியை கைதுனை காப்புதானே.
கைதெழுந்தான்.
அம்மா ஞாயிறோ, அம்மா ஞாயிறு திங்கள அற்புத வேன் வெள்ளியும் அம்மா நீ பூரணமான வெள்ளிக்கிழமையில பிறந்தாளாம்.
ஆமா
அந்த வெள்ளிக்கிழமையில கன்னிபுத்தில் பிறந்த நாள் கன்னி அம்மன் முத்து உமையே.
போற்றி.
தாயே கங்கையம்மா, நீ எங்கே இருந்தாலும் கூப்பிட்ட குரலுக்கு குரல் கேட்டு வாரும் அம்மா, அழைத்த குரலுக்கு ஆதரவு தரும் அம்மா.
ஆமா ஓடியா. ஆமா
தாயே கங்கையம்மா, உனக்கு சரண அம்மா சருணாம் அம்மா.
ஓ
சங்கரியேன் தாயே சருணம்
சரணம் நல்ல அம்மா சரணம் அம்மா கங்கையம்மா ஓடோடி வரணும் அம்மா.
ஆயதாயம் வாடகைக்கு அம்மா நான் அழைக்க பாப்பரப்பு அம்மா நான் கேட்டி இருப்பேன்.
கோவிந்தா கோவிந்தா
தாயே நாகாத்தம்மா தாயே ஆயதாய
வாடகைக்கு இங்கே நான் அழைக்க அப்பரப்பு அம்மா கேட்டிடுமா.
நீ ஓட்ட நல்ல அம்மா பெருநாடையா ஓடி வர நாகாத்தா வேணும் அம்மா.
கோவிந்தா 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 ஓட்டம் நல்ல ஓட்டம் அம்மா ஓடி வர அம்மா வேணும் அம்மா.
ஆயதாய கோவிந்தா நீ ஆசை வச்ச அம்மா இந்த பூ மூடி மேல் ஆடி வர நாகாத்தா வேணும் அம்மா.
ஓ அசவச்சே அம்மா பூ முடிமே ஆடி வர தாய வேணும் அம்மா.
ஆயதாய உன்னை வாடகைட்டு அம்மா நான் அழைக்க பாப்பரப்பு அம்மா நான் கேட்டி இருப்பேன்.
ஓ
தாயே ஓடியா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா வாடகைட்டு அம்மா நான் அழைக்கேன் பாப்பரப்பு அம்மா கேட்டிடுவேன்.
என் காலும் காலும் தங்க யாரும் அஞ்சு தாயே நீ ஏழு பேரும்
ஓ அக்காலம் கால தங்க யாரும் அந்திரண்டு நீயும் 7 பேரும்.
தாயதாய நீ கொட்டாங்குச்சி அம்மா நீ கூழுக்காக புறமாடி அம்மா நீ வாங்காலம்மா.
ஓ கொட்டாங்குச்சி அம்மா கூழுக்காக குடமாடி நீயும் வந்திடம்மா.
தாயதாய உனக்கு ஏழு வண்டி அம்மா உனக்கு கூழு மோரு, அது கேட்ட தாய உனக்கு கும்பா சோறு.
ஓ 7 வண்டி அம்மா குழுமூரு அதுக்கேத்தே அம்மா கும்பர் சோறு.
ஓ நீ வட்ட நல்ல அம்மா நீ பொட்டு படிவழகா என் தாய வாங்காதம்மா.
கோவிந்தா. ஓ நல்லே அம்மா வட்டம் அம்மா வடிவடக அம்மா வாரும் அம்மா.
தாய தாய நீ யாரோ நல்ல அம்மா தெரியலையோ அந்த என் தாய பூமூரி மேல் ஓ நாகத்தா கங்கையம்மா ஓடா
ஓ ஆறு நல்லே அம்மா தெரியலையே, ஆட்ட நல்ல ஆட்டமணி வந்திடுமா.
இந்த மலையாளூர் மாணி எல்லையில மல்லாந்தி தாயேனி படுத்தருள்வா.
ஓ மலையனூர் அம்மா எல்லையிலே மல்லாத்தி படுத்தவளே.
தாய தாயே தங்கினது தங்கினது தாயனூரு உரித்தது அம்மா உன் பூவாத்தூரு.
ஓ நதி அம்மா தங்க கோவிந்தா சரி அம்மா கூவூரு.
தாய தாய வாய நல்ல அம்மா திறக்க வேணும் காப்பரப்பு அம்மா நீ சொல்ல வேணும்.
ஓ கோவிந்தா வாயிலே அம்மா திறக்க வேண்டும், அம்மா திறக்க வேண்டும்.
மாணி வேலையில தோடி வாங்கலாம் நகாத்தம்மா.
வாயிலே அம்மா திறக்க வேணும்.
தாய தாய
ஆகாத்தா நீ ஓடி வரா.
ஆசை வச்ச இந்த பூமூடி மேல் அடிவரை மணி வேணும் அம்மா.
ஓ
ஓ நாகாத்தா கோவிந்தா
வச்சே அம்மா பூமி வரே அம்மா வேணும் அம்மா.
அடையிட்டு அம்மா நான் அழைக்க பாப்பரப்பு அம்மான கேட்டிருப்பேன்.
ஓ ஓ வாடகைட்டு அம்மா நான் நினைக்க பருப்பு அம்மா கேட்டிடுவேன்.
தாய தாய நீ யாரும் நல்ல அம்மா தெரியலையோ அடிவர அம்மா நீ வேணும் அம்மா.
ஓ யாரு நல்ல இங்கு தெரியலையே, ஆடி வரே இங்கு வேணும்மா.
தாய தாய வாய நல்ல அம்மா திறக்க வேணும் பரப்பு அம்மா நீ சொல்ல வேணும்.
கோவிந்தா.
ஆனந்தம் ஆனந்தம் போட்டாலவோ அடிவர அம்மா நீ வேணும் அம்மா.
ஓ ஓ ஆனந்தம் அம்மா ஆனந்தமே, ஆடி வர இங்கே வேணும் அம்மா.
தாய தாய தாயே நீங்க வந்துக்கிற தேவி எங்களுக்கு எல்லாரும் தெரியும்மா. அப்படியே சாந்தமாவுங்க, அப்படியே சாந்தமாவுங்க. உட்காருங்க, அமைதியா உட்காருங்க. சாந்தமாவு தாயே, சாந்தமாவு. மலையேறு மலையேறம்மா, போதும்பா. எப்படி யாரும் மழை பெஞ்சிச்சா இன்னைக்கு போறேன் மலாட்டை பிடிங்கிடுறேன், இன்னைக்கு போறேன் சேடை ஓட்டிடுறேன், நடுவு நட்டுறேன். இனிமே இந்த நாகாத்தா அம்மனும் சரி, இந்த கங்கை அம்மனும் சரி, உலகத்திலே சக்தி உள்ள தெய்வம் இந்த கங்கை அம்மன் தான். கங்கை அம்மன் தான், கங்கை அம்மன் தான் சக்தி உள்ள தெய்வம்.
யாரா நீ?
நீ யாரா முதல்ல? நீ யாரு?
நீ யார்? ராவா?
ஆமாண்ணா.
ஏய் ஐயா, யார் தெரியுமா?
ஏய் யாரு இருக்கட்டும், நான் வர்ணிச்சுக்கிறேன், அந்த கங்கை அம்மனை வர்ணிச்சுக்கிறேன்.
பண்டா சூரன். என்ன பண்றீங்க? வர்ணிச்சுக்கிறியா? ஏன் அவ்வளவு வர்ணிக்கிற?
எனக்கு 10 ஏக்கரா நிலங்குது.
சரி, எவ்வளவுக்கு போட்ட?
நான் என்ன பண்ண, மல்லாட்டியும் போட்டேன். ஒரு 5 ஏக்கரா நிலம் மல்லாட்டை போட்டேன்.
சரி, 5 ஏக்கரா விரநெல் விட்டு எங்க எட்டு மணி நடுவே?
5 ஏக்கரா வரநெல் விட்டுட்டேன். டேய் கைனில நட போறேன்டா.
கைனி தான்.
எங்க வீட்டு கையில தான் நடப்பேன், வீட்டு கையில நடப்பான்.
5 ஏக்கரால தான் நாத்து விட்டுக்கிறீங்கடா, மீதி எங்க எட்டு மணி நடுவே?
5 ஏக்கரா உள்ளடா, ஒரு கா கையில விட்டுக்கிறேன்.
இந்த இனிவெளியிலே பாட்டை குளிச்சு தந்த அண்ணா சரவணன் அவர்கள் டீக்கடை உரிமையாளர், மிக சிறந்த முறையில் தேநீர் விடுதி உரிமையாளர் அண்ணா சரவணன் அவர்கள் என்னுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 50 வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவனை சொல்லி தவறு இல்லை. நேரா நாடகம் முடிக்கிறான், சத்தியமான உண்மை. நேரா நாடகம் முடிக்கிறான், அதை போய் 10 தூங்குறான், அதை ஏந்து வரான், இதான் அவனுக்கு வேலை. அவன் கைனி எங்க இருக்குது கூட அவனுக்கு தெரியாது, அந்த நிலைமை எங்க இருக்குதுன்னு தெரியாது, எத்தனை ஏக்கர் தெரியாது.
அடையாறு பாது கழனி தெரிஞ்ச கிடப்பாள்பா. அவங்க அம்மா ஒரு நாள் மாடு ஓட்டின்னு சொன்னாங்க.
ஒரு நாள் மாடு உடனே கட்டுறா குழந்தை, நான் மணல் வர போறேன்னு சொல்லி போயிட்டாங்க வேலைக்கு. இவன் என்ன பண்ணான், போய் கழனியில பக்கத்து வீட்டு மாடை பிடிச்சி அந்த கூட வந்து கட்டுறான்.
ஏன்னா பின்ன எல்லா வீட்டுக்கிற மாடு மொத்தம் செவுள் மாடு ஆகுது.
சத்தியமா உண்மை இது, குடிக்கிறதுக்காக சொல்ல, எந்த மாடுனே தெரியாம பக்கத்து வீட்டு மாடை தான் வீட்டான கட்டி வச்சுக்கிறான்.
என்னமா எந்த மாடு தெரிஞ்சு நம்மளுக்கு? நம்ம என்ன பண்றதா? அது போய் பால் குள்ள முட்டுது, திருப்பி எட்டி எட்டி ஓட்டிக்கிட்டு
பசு மாடா எருது மாடா?
10 ஏக்கராகுதான், 5 ஏக்கரா மலாட்டை போட்டாலும் 5 ஏக்கரா நாத்து விட்டுக்கிறான். எங்க நான் போனான் 5 ஏக்கரா நாத்து விட்டு?
காட்டானில வந்து வெர்ணல் விட்டுக்கிறேன், நடு நல்லான்னு பாக்குறேன்.
சரி.
தண்ணி இல்லை, மழை தண்ணி இல்லை. அந்த கங்கை அம்மனை வேணும், நல்ல சக்தி உள்ள தெய்வம்.
அப்படி என்றால்
நாரம் இறமே பெஞ்சிட்டாப்ப
யாரு?
கங்கையா வேணுமையா?
அந்த கங்கை தான். ஆமா,
அட கங்கையை பெற சொல்லாதே, நீ எதிர்த்து நில்லாதே.
என்னடா பசங்களா, என்னடா வந்து அடிக்கிறீங்க? ஏய் கங்கை வேணியா?
ஆமா, பேஞ்சிட்டா.
உடனே மழை பெய்யுதா?
எப்படா வேணா கங்கையா?
ஆ வர்ணிச்சா?
எப்படி வண்ண வர்ணிச்சா?
ஆமா,
இப்ப வர்ணிய கங்கை வரால பாப்போம்
எப்படி வந்துச்ச?
பாக்குறியா?
பாரு.
கண்டிப்பா வருவா. உனக்கு சாணம் இல்ல.
வந்துட்டான்னா தப்பிச்ச.
ஓ
ஓ ஏமாகரா கங்கம்மா பேய்மா டேய் பேய்மா அம்மா
சரணம் அம்மா சரணம் வாரும் அம்மா.
அவ பேய போறது இல்ல, அடிக்கிற அடி இப்ப நீ தான் பேய போற.
பேய்மா
ஏன்டா டே இந்த கங்கம்மா பேரா பேரான்னு சொல்லி
ஓ பேய்மா
பேய் பாட்டு என்னையாண்டா சாவடிக்கிற பாய்? கையை தூக்காத்துறா.
பேய்மா அந்த கங்கம்மா பேய கூட மாட்டேன்.
பேய் மாட்டி செட்டு ஃபேக்டரி ஓபன் பண்றான்.
ஏன்டா டே இந்த கங்கம்மா பெய்ய சொன்னிய, ஒரு 11:30 12 மணிக்கு பேய சொல்லக்கூடாதா?
ஏன்
ஏன் மொத்தத்தை வாங்கி
அம்பாவத்தை வாங்கி நேரம் வீட்டுல 10 தூங்கிடலாம்.
என்ன நல்ல எண்ணம்டா? என்ன நல்ல எண்ணம் உனக்கு? அதுதான் ரோஜா கம்பெனி தேடி வைக்கிறாங்களா?
என்ன
நோ, அவங்க நாங்களாம் 11 மணிக்கே போய் பத்துனோம்.
இல்ல நீ தூங்கி எழுந்து மாயிலேயே ஒரு 3 மணிக்கா போய் படு.
அதுல நான் அவருக்கு ரொம்ப பெரிய மனசு. கண்மூச்சி உடம்பு கெட்டுமே கண்மொழி கூட தூங்கணும்னு பாக்குறாரு. உங்க மேல பாசம், அவ்வளவு பாசம்.
நாளைக்கு போய் தூங்குனா
நோ, உங்க நாடகத்துக்காக நாங்கள் வெளியூர்ல இருந்து வரோண்ணா.
சாமியா சாமியா? ஏய் இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ஏண்டா இந்த உலகத்தில் ஒரு நிவல் கங்கை.
கங்கையா?
ஆமா ஆமா ஆமா, ஆ
ஏண்டா கங்கை மட்டும்தான் ஒரு நிவல் சொல்றியே, அப்படி என்றால் உலகத்தில் ஒரு யார் தெரியுமா?
சரியா? யாரு கிடையாது, கங்கம்மா தான்.
சக்தி தாண்டா. அது எப்படி
அது எப்படியா?
ஆமா, நீ எப்படி சொல்றா?
ஏய் சரிடா சரிடா, கங்கை தான் உயர்ந்து சொல்லிட்டியா?
சொல்லு?
இப்ப நான் மழை பெய்ய நினைச்சா பேஞ்சிட்டான். ஆ இப்ப பேயல நான் என்ன பண்றது?
ஏதா இப்ப சொன்ன பேயிடியா? சரி அதை விடு. 5 ஏக்கரா மல்லாட்டை போட்டுக்கிறேன்.
ஆமா,
அந்த மல்லாட்டி புடுங்கிறதுக்கே என்ன வேணும்?
ஆளுங்க போனா ஆளுங்க போனா மல்லாட்ட.
ஏய் மல்லாட்டி என்ன செய்வேன்? செடிய
சரி மல்ல மல்லாட்ட என்ன செய்வேன்?
மல்லாட்ட செடி என்னடா பண்ணுவ?
மல்லாட்ட புடுங்கன்னா ஆள் ஒண்டா எப்படி புடுங்குவான்?
கை இப்படி பிடிச்சிதான் போடணும்.
அதை புடுங்கிறதுக்கு என்ன வேணும்?
கையில புடிச்சி புடுங்குறியா? அந்த புடுங்கத்துக்கு வேணும்டா சக்திய.
ஈரம் ஈரம் வேணும்.
ஈரம் இருந்தாலும் இல்லைனாலும் புடுங்கத்துக்கு சக்தி இருந்தா தான் புடுங்க முடியும்.
ஆமா,
சரி, மல்லாட்ட புடுங்கிட்டே.
அடுத்து என்ன பண்ணுவ?
அது அது காய வச்சிடுற கமிட்டிக்கு ஏற்றணும்.
கம்பி ஏத்துவ.
ஆமா, ஆளுங்க வச்சுதான் ஏற்றணும், மூட்டை பிடிச்சி
எப்படி ஏத்துவ? ஆளுங்க
ஏண்டா புடுங்கிறதுக்கும் ஆள் தான் வைக்கணும், ஏத்துறதுக்கும் ஆள் தான்
ஏற்றணும்.
அப்ப நீ அம்மா பேரு, நீ அம்மா பேரு பண்ணியாரா நீ?
வைக்கணும். அது தெரியாத எங்களுக்கு. நீ என்ன புடுங்கிறதுக்குறா?
நான் கொடுக்கறதுக்கு நான் பெரிய ஆள்றேன் பார்.
சரிடா, மூட்டை புடிச்ச வண்டியில ஏத்தணும் மூட்டைய.
இப்படி பிடிச்சி ரெண்டு ஆள் பிடிச்சி பின்னாடி வச்சுக்கின்னு இப்படி தூக்கின்னு இப்படியே போக வேண்டியதுதான்.
கேட்டுங்க ஐயா, விவசாயம் செய்யறதுக்கு நிறைய பேர் இருப்பீங்க. இப்படி பூச்சி இப்படி தூக்கி இப்படி இப்படி போட்டு.
ரெண்டு பேர் புடிச்சு தூக்கி வைக்கணுமா? அவரு குஞ்சுக்கு நிப்பாரான்.
பின்ன என்ன
அப்படி இல்லையா? மூட்டை பூச்சி இப்படி தூக்கி இப்படி மேல வச்சுட்டு போவோம்.
சரி, அந்த மூட்டையை தூக்கி மாறதுக்கு என்ன வேணும்?
சக்தி.
அந்த சக்தி தானே உலகத்துல வந்தது.
ஆமா டோய்.
அப்படி என்றால் கங்கை கொடுத்தவடா
இல்ல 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 இல்ல, சாமி சாமி உடம்பு சரியில்லை எனக்கு யாருன்னா சாமியா ஓய்ந்தது சக்தி தான். அதோட விடு. ஊந்தது சக்தி தான், ஊந்தது சக்தி தான்.
என்னது?
பாவம் உயர்ந்தது, உயர்ந்தது, உயர்ந்தது.
உயர்ந்தது.
அட போடா போடா.
உன்ன மாதிரி ஏய்,
சக்தி தானா பெருசு.
புறப்பட வேண்டும் கைலாயம்.
உன்ன மாதிரி விவசாயியே பாக்கலா போடா நீ.
ஆமா, அடுத்த விவசாயம் வந்தான்.
ஆமா, ஏவுகணைகள் தாங்கி செல்கிறார், போருக்கு புறப்படுகிறார்.
டேய், புறப்பட வேண்டும், புறப்படு.
அடிச்சே.
ஈஸ்வர.